நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரங்கள் அதனுடைய ஸ்தலங்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நவகிரக பரிகார ஸ்தலங்கள் நம்மால் இயன்ற அளவிற்கு நமக்கு நம்முடைய ஜாதகத்துல நவகிரகங்களால் சனியால் செவ்வாயால் சார் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, நம்ம ஜாதகத்தை சொல்லுவோம் உனக்கு செவ்வாய் சரியில்லை, புதன் சரியில்லை அப்படின்னு, குரு சரியில்லை, அல்லது குருவினுடைய திசை நடக்கிறது இதை செய்யி அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் என்ன சின்ன சின்ன விஷயங்கள் நாம செஞ்சோம்னா நமக்கு ஒரு சின்ன ஏற்றமும் ஒரு நல்ல மாற்றமும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அவ்வளவுதான் சார் பரிகாரம். ஒரு பெருசா கூரை பிரிச்சுன்னு கொட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக இந்த பரிகாரம் செஞ்சோம்னா அந்த தலத்திற்கு சென்று வந்தோம்னா ஒரு சிறிய மாற்றம், ஒரு நல்ல மாற்றம் நமக்கு ஏற்படும். இப்போ அந்த வரிசையில நம்ம பார்க்க போறது ராகு கேத்துவனுடைய பரிகாரம். ராகு கேது ஒருத்தருக்கு நல்ல இருந்தாலும் இல்ல சரியா இல்லை அப்படின்னாலும் அவர்களை நாம் வணங்கி வருதல். சார் இது ஏன் சார் செய்யணும்? முதல்ல ஒரு கேள்வி வரும். சிம்பிள் சார், ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் யாரை அந்த கிளார்க்கை பார்க்கணும், அந்த கிளார்க்கு என்ன சொல்றாரோ அதை நாம் ஃபில்அப் பண்ணணும், அவருக்கு ஏற்றபடி நாம் நடக்கணும். ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், இருபது ரூபா கட்டணும், நூறு ரூபா கட்டணும் அப்படின்னா அந்த செயல்களை நாம் செய்துதான் அந்த காரியத்தை பூர்த்தி பண்ணணும். அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இந்த பரிகாரம், இந்த ஸ்தலங்கள் செய்வது. இப்ப நாம பார்க்க போறது ராகு கேது பரிகாரத்துல முதல்ல நாம பார்க்க போறது திருக்காளஹஸ்தி. இந்த காளஹஸ்தி அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். திருப்பதிக்கு முன்னாடி ஒரு இருபது கிலோமீட்டர்ல இருக்கு கிட்டத்தட்ட. அந்த காளஹஸ்தி நாம போகச்சே வேற தயவு செய்து வேற எந்த கோவிலுக்கும் போக வேண்டாம். முதல்ல காளஹஸ்தியினுடைய விஷயத்தை பார்த்துப்போம். கால் அகஸ்தி அப்படின்னா திரு காளஹஸ்தி அப்படின்னா கால்னா காலம், திரு சி கா அத்தி அப்படிங்கிறது பாம்பு, யானை, சிலந்தி, இது மூன்றும் சேர்ந்தது. இந்த காலத்துல இந்த பாம்பும் இந்த சிலந்தியும் இந்த யானையும் சிவபெருமானை வழிபட்டது அப்படின்னு ஒரு ஐதீகம். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா எல்லா மிருகங்களுக்குமே ஒரு உணர்ச்சி இருக்கு, ஒரு தெய்வீக நிலை இருக்கு, அவைகளுக்கும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தன்மை இருக்கு, அவைகளும் வணங்குகின்றன. அப்படி இருந்தா நாம பார்த்து வரக்கூடியது.
அடுத்தது இந்த இடத்துல பலவிதமான தவசிகள் யோகம் தவம் பண்ண இடம் அப்படின்னு சொல்றோம் இந்த இடத்தை. முக்கியமாக இது வாயுவினுடைய ஸ்தலமாக கொள்ளப்படுகிறது. வாயுவினுடைய ஸ்தலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம அந்த சாங்டம் சாங்டோரியம்னு கர்ப்ப கிரகத்துல பார்த்தோம்னா பின்னாடி ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும், தீபம் ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த தீபத்துல ஒரே ஒரு தீபம் மட்டும் கர்ப்பகிரகத்துல இருக்கக்கூடிய ஒரு தீபம் மட்டும் அசைஞ்சிட்டு இருக்கும். பக்கத்துல இருக்கிற மற்ற தீபங்கள்லாம் அசைஞ்சிட்டு இருக்காது. அதுக்கு என்னென்னமோ காரணம் சொல்றாங்க. பின்னாடி வந்து ஆறு ஓடுறது, அது ஓடுறது, இது என்ன இருந்தாலும் சரிதான். அப்ப அந்த காத்து எல்லா தீபத்தையும் தானே அசைக்கணும், அசைக்கிறது இல்லையே. சோ இது வாயுனுடைய ஸ்தலமாக, வாயு சிவபெருமானை சேமித்தவனுடைய வணங்கி வந்தவனுடைய ஸ்தலமாக கொள்ளப்படுகிறது. இதற்கடுத்து இங்க வந்து சகஸ்ர லிங்கம்னு ஒண்ணு இருக்கு சார். கட்டாயம் போனோம்னா அந்த சகஸ்ர லிங்கத்தை வணங்கி வாருங்கள். சகஸ்ர லிங்கத்துக்கு எதிர்க்க ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் நின்று நம்முடைய குறைகளை எல்லாம் மனசுல இருந்து நாம் அந்த சகஸ்ர லிங்கத்துக்கு சொன்னோம்னா, அதாவது it is called vibration. Very சிம்பிளா சொன்னோம்னா வைப்ரேஷன் தான். இந்த உலகமே வைப்ரேஷன்ல தான் இயங்குறது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கறது அப்படின்னா ஏர்ல இருக்கக்கூடிய வைப்ரேஷன். இங்கேருந்து நாம அமெரிக்கா மற்றவங்ககிட்ட பேசுறோம் அப்படின்னா அது சேட்டலைட் மூலியமா வரக்கூடிய வைப்ரேஷன். எல்லாமே வைப்ரேஷன் தான். அந்த மாதிரி நமக்கு மேக்னெட், இரும்புல இருந்து மேக்னெட் உண்டாறது எப்படின்னா அது ஒரு சர்க்குலேட் வைப்ரேஷன், அந்த மாதிரி வரக்கூடியதுதான். அதனால நம்ம மனக்குறையை நாம எதுக்கு கோயில்ல சொல்லணும், அந்த லிங்கம் அதுவும் சகஸ்ர லிங்கத்துல நம்ம சொன்னோம்னா அந்த வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. ரஜினி படத்தை சொன்ன மாதிரி ஒரு தரம் சொன்னா நூறு தரம் சொன்ன மாதிரின்ட்டு அந்த வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால தான் நம்முடைய குறைகள், நமக்கு இது நடக்கணும், எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது நடக்கணும், திருப்ப திருப்ப திரும்ப திரும்ப அந்த தெய்வத்தின் முன்னாடி நாம சொல்றது அது நடந்தேறும், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. அடுத்தது இந்த பெரிய ஸ்தலம் இந்த Kalahasthi அப்படிங்கிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமக்கு தெரியும். அதுல கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிறவர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தன்னுடைய கண்ணையே சிவபெருமானுக்கு கொடுத்து அபிஷேகம் செய்தார் அப்படின்னு. அது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தான். அந்த அளவுக்கு நாம் ஒரு கண்ணப்ப நாயனாரையும் வணங்கக்கூடிய ஒரு தலமாக, அதாவது பகவானை மட்டுமல்ல பக்தனையும் நாம் வணங்கி வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பக்தனை நாம் உயர்த்தி வச்சோமானால் நம் வாழ்க்கை உயரும் என்பதாக சொல்லக்கூடியது. அதனால காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு அந்த நாயனார் செய்யறதுனால அந்த நாயனாரையும் வழங்கி வழிபட்டு வருதல் நமக்கு ஏன்மையும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த ஸ்தலம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்தலத்துக்கு போக செய்யும் திரும்பி வர செய்யும் எதுவுமே எடுத்துன்னு போகாதீங்க. அந்த ஸ்தலத்துல இருந்து எதையும் கொண்டு வராதீர்கள். அங்க ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அங்கேயே பைசா கொடுத்து வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த இடத்துலயே அதை செலவழித்து விட்டு வந்து விடுங்கள். அதாவது நம்ம ஒரு அரை லிட்டர் பால் வாங்குறோம்னா அங்க பைசா கொடுத்து பால் வாங்கிக்கோங்க, வீட்டுல இருந்து எடுத்து போக வேண்டாம். அந்த பாலை அபிஷேகத்துக்கு கொடுத்து விட்டு வந்துடுங்கள். சரி, இரண்டாவது இங்க முக்கியமா நம்ம ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் பண்ணணும் அப்படின்னு போனோம்னா நம்முடைய நட்சத்திரத்திற்கனி சென்று வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும்.
இது இரண்டாவது. மூன்றாவது ஒரு வார்த்தை என்னன்னா, இப்ப நமக்கு வந்து சரி, இப்ப வந்து புதன் தசை நடக்கிறது, இப்ப நமக்கு சனி தசை நடக்கிறது அப்படின்னா எந்த திசை நடக்கிறதோ அந்த திசை அன்றைக்கு, அதாவது புதன் திசைனா புதன் அன்று, சனி திசைனா சனி கிழமை அன்று இந்த பகவானை சென்று வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடும். இது இரண்டாவது. மூன்றாவது, இங்கு ராகு காலத்திலே பூஜை நடக்கிறது. அந்த பூஜையை இருந்து பார்த்து விட்டு வாருங்கள். ஃபர்ஸ்ட் ராகு கால பூஜை அது ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு காலத்திலையும் அந்த மூன்று அரை மணி நேரமும் நடக்கும். சில பேர் சில மாங்கல்ய தோஷத்துக்காக, மற்ற தோஷங்களுக்காக, ராகு கேது தோஷத்துக்காக அந்த பணம் கட்டி பூஜை செய்ய சொல்வார்கள். அது உங்களுடைய சௌகரியம், செய்தால் நல்லது. ஆனால் அந்த பூஜை செய்யும் போது முன்னாடியும் பின்னாடியும் வேறு எந்த தலத்திற்கும் போகாதீர்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு போய் அந்த ராகு காலத்திலே பூஜை செய்து விட்டு வாருங்கள், அது ஏற்றது. சரி, நம்ம நட்சத்திரத்துல போக முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கணவன் அல்லது மனைவியினுடைய நட்சத்திரத்தில் சென்று வருதல் மிக மிக உத்தமமாக கொள்ளப்படுகிறது. அதனால திரும்பி வரச்சி எதையும் எடுத்துன்னு வராதீங்க. இங்க வந்து போச்சவும் எதுவும் எடுத்துன்னு போகாதீங்க. அந்த அங்க இருக்கக்கூடிய பொருளை வாங்கி அங்கேவே கொடுத்து விட்டு வந்து விடுங்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, முடிந்தால் முதல் நாள் இரவு அந்த ஸ்தலத்துல எந்த ஊருக்கு நீங்க போனாலும் முதல் நாள் இரவு தங்குவது, அந்த ஊரில் தங்குவது என்பது மேன்மையை தரக்கூடியது. அதுவும் காளஹஸ்தியில அது மிக மிக உத்தமமாக இருக்கக்கூடியது. காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போறது அல்லது திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி வர்றது செய்யாதீர்கள். இந்த ஒரு அதாவது சாதாரணமா நம்ம பெருமாளை வணங்கணும் அப்படின்னா அது போயிட்டுறது ஓகே. ஏதாவது ஒரு விசேஷத்திற்காக போனோம், நம்மளுடைய ஒரு குறை தீர்ப்பதற்காக போனோம்னா காளஹஸ்திநாதரை வணங்கிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்து விடுங்கள். இப்படி செய்து வந்தோமேயானால் கிட்டத்தட்ட எந்த வித தோஷமா, நாகு கேது ராகு கேது சம்பந்தப்பட்ட எந்த தோஷமா இருந்தாலும் இதை ஒரு மூன்று முறை, ஒரு இரண்டு வருடங்கள் அல்லது மூன்று வருடங்கள், ஒரு ஐந்து வருடங்களுக்குள்ளுக்குள்ள, ஏன்னா நம்ம வருடம் இருக்க போறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடம் ஐம்பது வருடம் இருக்க போறோம். நமக்கு அந்த தோஷம் இருக்கு அப்படின்னா ஒரு தரத்துல எதுவுமே அந்த தோஷம் போகாது. ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா ஒரு தரத்துல போறோம், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, ரொம்ப இதுவா இருக்கு, நமக்கு அந்த திரும்ப திரும்ப அந்த தோஷம் போகல அப்படின்னா இரண்டு அல்லது மூன்று தரங்கள் இந்த ஸ்தலத்திற்கு சென்று பெருமானை வழிபட்டு இருந்துவிட்டு சேவித்து விட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக உத்தமம். நன்றி. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.